நாம் நம்முடைய மனதை மாத்திரம் திடப்படுத்தி கொண்டால் போதுங்க, மற்ற எல்லாவற்றையும் தேவன் பார்த்து கொள்ளுவார். ஏன் தெரியுமா? மனதுல சோர்வு வந்துட்டா என்ன அடையாளம்? அவிசுவாசம். உங்க வாழ்க்கையில பிரதானமாக செய்ய வேண்டியது ஒரு ரெண்டுங்க. ஒன்று, அவர் மேல அன்பா இருக்கணுங்க, அதற்காகவே உயிர் வாழணுங்க. எதற்காக? அவர் மேல அன்பு செலுத்துவதற்காகவே நாம உயிர் வாழணும், நம்பர் ஒன். அதற்கு இணையான இன்னொரு என்ன தெரியுமா? அவரை அறிகிற அறிவில நாம் பெருகி கொண்டே இருக்க வேண்டும். யோசுவாவிட்ட சொல்றாரு, யோசுவா அப்கோர்ஸ் இதெல்லாம் வணங்கா கழுத்து உள்ளவர்கள் தான், இருபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க. மோசே மடிந்து போனா உனக்கு ஒரே ஒரு வேலை, மற்றெல்லாம் என் வேலை. என்ன செய்யணும்? பலம் கொண்டு திடமனதா இருப்பதை கட்டளையாக கொடு. நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று திருவாய் மலர்ந்த திருமகனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால என்னுடைய வியூவர்ஸ் யாவரும் இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் ஓ ஆயிரம் மடங்கு பெருகுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நூற்றி இருபத்தி ஒன்பதாவது அவருடைய அனந்த ஞானம், பொறுப்பான பொறுப்பு. மிக முக்கியமான சத்தியத்தை நாம் யாவரும் சேர்ந்து ஆவியானவரிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள போகிறோம். பாருங்கள், எந்த ஒரு காரியத்திலே நீங்கள் ஈடுபடுவதாக இருந்தாலும் அது ஒரு குடும்பத்தை நடத்துகிறதாக இருக்கலாம், ரைட்? அல்லது ஒரு அலுவலகத்தை அல்லது ஒரு வியாபாரத்தை நடத்துகிறதாக இருக்கலாம், இல்லது நீங்க இன்னொரு ஸ்தாபனத்தில் வேலை செய்கிற நபராக இருக்கலாம். நீங்கள் தேவனுடைய நன்மைகளை அல்லது தேவனுடைய மிக சிறந்ததில் வாழ வேண்டும் என்றால் ஆண்டவருடைய விருப்பம் என்ன தெரியுமா? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவர்களே, தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற அவருடைய திட்டமும் அவருடைய ஆசீர்வாதமும் என்னவென்றால் தேவனின் மிக சிறந்ததில் வாழுவது, லிவிங் இன் காட்ஸ் பெஸ்ட். இதை உங்களுக்கு தன்னுடைய மிக சிறந்த ஆசீர்வாதங்களை தேவன் உங்களுக்கு தருவதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். உங்களுடைய ரோல் என்ன? அதை நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறோம். பாருங்கள், ஒரு பெரிய லட்சக்கணக்கான ஜனங்களை வனாந்தரத்திலே மோசே வழி நடத்தி செல்லுகிறார், ரைட்? கானானுக்குள்ள இன்னும் பிரவேசிக்கவில்லை. ஆனால் வழியிலே மோசே மரித்து விடுகிறான். யோசுவா அடுத்த தளபதி பாருங்க, அவனுக்குள்ள ஒரு திகைப்பு வருது, ஒரு பயம் வருது.
அப்பொழுது ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்றால், யோசுவா நீ பயப்படாத, பலன் கொண்டு பலம் கொண்டு திடமனதா இருங்கிறார். அதை நாம் வாசிப்போமா? உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் வெற்றி பயணத்தை துவக்கி அந்த டெஸ்டினியை அடைய வேண்டும் என்றால் உங்களுக்கு ஒரு பொறுப்பான பொறுப்பு இருக்கு. அது என்னவென்றால் உங்கள் மனதை திடப்படுத்த வேண்டிய பொறுப்பு. அதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். Joshua chapter one verse nine I shall read for you. யோசுவா ஒன்று ஒன்பதிலே, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா, பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோட இருக்கிறார். இதனுடைய பொருள் என்னவென்றால், எப்பா உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் உன்னோடு கூட தான் இருக்கிறேன், ஆனாலும் நான் உனக்காக கிரியை செய்ய வேண்டும் என்றால் நீ நன்றாக விசுவாசத்துல இருக்க வேண்டும். அந்த என்னை நீ விசுவாசிக்க வேண்டும் என்றால் மனதுல சோர்வு வரக்கூடாது, மனதிலே சந்தேகம் வரக்கூடாது, மனதிலே பயம் வரக்கூடாது. ரைட்? பலம் கொண்டு திடமனதா இருக்க வேண்டியது உங்க பொறுப்பு. மற்ற எல்லாவற்றையும் தேவன் பார்த்து கொள்ளுவார். ரைட்? இதைத்தான் நாம இன்றைக்கு கற்றுக்கொள்ள போறோம். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் நாம் நம்முடைய மனதை மாத்திரம் திடப்படுத்தி கொண்டால் போதுங்க, மற்ற எல்லாவற்றையும் தேவன் பார்த்து கொள்ளுவார். ஏன் தெரியுமா? மனதுல சோர்வு வந்துட்டா என்ன அடையாளம்? அவிசுவாசம். தேவனால உங்களுக்காக கிரியை செய்ய முடியாமல் போய்விடும். அதனாலதான் யோசுவாவிட்ட சொல்றார், யோசுவா பயப்படாத, திடமனதா இரு, பலம் கொள். பழைய ஏற்பாட்டுல இருக்கு, புதிய ஏற்பாட்டுல இருக்கு பாருங்க. அப்போ இதை போல இன்னொருத்தர் யாரு? நம்ம தாவீது திகைத்து போய் நிற்கிறான் சிக்லாக்ல. அவன் மனைவியையும் மனைவிகளையும் இழுத்துட்டு போயிடுறாங்க, பிள்ளைகளை இழுத்துட்டு போயிடுறாங்க. அவனை சுற்றியுள்ளவர்கள் எல்லாம் தாவீதை கொல்றதுக்கு ரெடி ஆயிட்டான். நடந்தது என்ன தெரியுமா? பெரிய வெற்றியை அவன் இழந்த எல்லாவற்றையும் திருப்பி கொண்டான். காரணம், அந்த வேத வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். இன்னைக்கு என்ன பார்க்கிறோம்? கர்த்தருக்குள் உங்களை திடப்படுத்துவது எப்படி? அது பொறுப்பு உனக்கு உள்ளது. ரொம்ப முக்கியம். இதைத்தான் நீங்க கவனிக்கணும். இன்னும் அதை சிம்பிளா நான் சொல்லித்தரேன் பாருங்களேன். Eight thirty two of book of John's gospel, யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டு என்ன சொல்லுது? சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை வாழ வைக்கும்.
First part is your responsibility. சத்தியத்தை சரியாக அறிய வேண்டியது உங்கள் பொறுப்பு. அது என்ன செய்யும்? உங்கள் மனதை திடமாக காத்துக்கொள்ளும். அந்த ஆட்டு இடையனை குறித்து நாம வாசித்தருவோம். ஒன்று சாமுவேல் முப்பது ஐந்து மற்றும் ஆறாவது வசனங்களை நான் வாசிக்கிறேன். தாவீதின் இரண்டு மனைவிகளாகிய யெஸ்ரயேல் ஊராளான அகினோவாமும் கர்மேல் ஊராளான நாபாலின் மனைவியாயிருந்த அபிகாயிலும் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டார்கள். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகளின் நிமித்தம் மன கிளேசமானதினால் அவனை கல்லறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். ரைட்? இதை விட உங்களுக்கு ஏதாவது பெரிய பிரஷர் இருந்தா என்னை கூப்பிடுங்க. ரைட்? எனக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஐயா. ஐயா, மிகப்பெரிய பிரச்சனையை விட மிகப்பெரிய பிரச்சனை சந்திக்கிற தாவீது. ரைட்? அவன் என்ன செஞ்சான் பாருங்கள். அதே ஒன்று சாமுவேல் முப்பது ஆறாவது வசனத்தின் பின்பகுதியிலே தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். You have to strengthen your heart. You have to strengthen your soul. இதைத்தான் அங்க வாசிக்கிறோம் யோவான்ல. மகனே, உன் ஆத்துமா வாழுவது போல நீ எல்லாவற்றிலும் வாழுவாய். வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ட்ரூத்துங்க. இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு உள்ளது. அதைத்தான் நான் இன்னைக்கு வலியுறுத்த சொல்ல வலியுறுத்த விரும்புகிறேன். ரைட்? ஹல்லேலூயா. பாருங்கள், நீங்க சத்தியத்தை சரியாக அறிந்து கொண்டே இருந்தால் போதும், உங்களுடைய மனம் பலம் கொண்டு திடமனதாயிரும். நான் திரும்ப சொல்லட்டுமா? சத்தியத்தை நீங்கள் சரியாக அறிய அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுங்க. ரைட்? நான் வந்து தேவனுடைய சத்தியத்தை சரியாக அறிய நான் ஃபோக்கஸ்டா இருப்பேன் என்று நீங்கள் இருப்பீர்கள் என்றால் அந்த பொறுப்பை நீங்கள் எடுத்துக்கொள்ளுகிறீர்கள். வேற ஒண்ணும் செய்ய வேண்டாம். அந்த காலத்தை போல இல்லை பாருங்க. அந்த காலத்துலன்னா எப்படி ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம்தான் சத்தியத்தை கேட்க முடியும். இப்போ உங்க கையில என்ன இருக்கு? <laughs> இதுல என்னுடைய செய்திகள் ஆயிரத்திற்கும் அதிகமான செய்திகள் இருக்கின்றன. ஒரு சகோதரி அமெரிக்க ஐக்கிய தேசத்திலிருந்து எனக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் போட்டிருக்காங்க. பிரதர், நான் இங்க வந்து நாலு மூன்று ஆண்டு ஆயிற்று. இந்தியாவில் இருக்கும் பொழுது ஒரு வருஷமாக உங்க செய்தியை கேட்டேன். இப்போ மூன்று ஆண்டுகளாக இங்கே அமெரிக்காவுக்கு வந்த பிறகு கேட்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு எழுநூறு செய்தி கேட்டேன். சத்தியத்தை அறியாக அறிய நான் பொறுப்பா இருந்தேன். எனக்கு பயம் இல்லை, எனக்கு வியாதி இல்லை, ஒரே குதூகலம், ஒரே கொண்டாட்டம். என் பிள்ளைகள் எல்லாம் நல்லா இருக்காங்க. திருமணம் ஆகாத என்னுடைய மகளுக்கு திருமணம் ஆயிற்று. ஹல்லேலூயா. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுங்க. ஒரே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி தான்ப்பா. என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி? தேவனை பற்றி அறிகிற அறிவில வளர நான் ஃபோக்கஸ்டா இருப்பேன்.
அதுக்கு நீங்க ரொம்ப கஷ்டம்லாம் பட வேண்டியதில்லை. என்ன செய்ய வேண்டும் என்று நான் அற்புதம் சொல்றேன் பாருங்க. ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் சக்சஸ், அந்த வெற்றியை நீங்கள் லக்கை நீங்கள் லகுவாக அடைய முடியும். ஏனென்றால் நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிய இன்றைக்கு நீங்கள் ஒரு தீர்மானம் எடுக்க போகிறீங்க. அந்த ஒரு சகோதரி மாத்திரமல்ல, யார் யாரெல்லாம் அந்த பொறுப்பேற்றிருக்கிறார். என்ன பொறுப்பு? சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் சத்தியத்தை நான் சரியாக அறிந்து கொண்டே இருப்பேன். உங்களுக்கு இன்னொரு குட் நியூஸ் சொல்றேன் பாருங்க. நீங்க அதுக்குண்டே எப்பொழுதுமே தனியாக ஒரு நேரத்தை கூட ஒதுக்க வேண்டிய அவசியம் இல்லையே. நான் உங்களுக்கு ஒரு மூன்று ஆலோசனை சொல்லட்டுமா? ஒரு மூன்று ஆலோசனை சொல்றேன். இந்த பொறுப்பை நீங்கள் எடுத்து ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதத்தினால் நீங்கள் அலங்கரிக்கப்பட வேண்டும் என்றால், ஒரு பெரிய கடினமான உழைப்பு இல்லாமலே நீங்கள் ஐஸ்வர்ய சம்பன்னராக இந்த பூமியிலே வலம் வர வேண்டும் என்றால், மருத்துவ செலவு இல்லாமலே நீங்கள் மாத்திரம் சுகமாக வாழ்வது மாத்திரமல்ல, அநேக வியாதிக்காரர்களை சொஸ்தமாக்கக்கூடிய வாழ்க்கை வாழ நீங்கள் விரும்புவீர்கள் என்றால், இயேசு கிறிஸ்து செய்தவைகளையும் செய்து அதைவிட மிகப்பெரிய அற்புதங்களையும் செய்து ஒரு ஆச்சரியமான ஒரு அனுகூலமான வாழ்க்கை வாழ நீங்கள் விரும்புவீர்கள் என்றால், sin free, sickness free, struggle free வாழ்க்கை வாழ நீங்கள் விரும்புகிறீர்களா? மலை மேல் இருக்கிற ஒரு பட்டணத்தை போல நீங்கள் வாழ விரும்புகிறீர்களா? மூன்று காரியங்களை நீங்க கடைபிடிங்க. இதுல நீங்க பொறுப்பா இருப்பீர்களா? Simple, very very simple. முதலாவது பாருங்கள், JASS Ministries வழங்குகிற இந்த செய்திகளை நீங்க நான்கு செய்தி டெய்லி கேட்கணும். நீங்க ஒரு ஆபீஸுக்கு போகிற நபராக இருந்தால் குறைந்தது இரண்டு செய்திகள் கேளுங்கள். இதுவரைக்கும் நீங்க செய்தியை கேட்கவில்லையா? இந்த நம்ப முடியாத நானூறு பழைய போன சீரீஸ்ல நீங்கள் அந்த முன்னூறு முன்னூற்றி ஒன்றுல இருந்து நானூறு வரைக்கும் கேளுங்க. நீங்க அந்த பொறுப்பா இருப்பீங்க. எதுல? அவரை அறிகிற அறிவிலே நீங்கள் பொறுப்பாக இருப்பீர்கள். நூறு செய்தியை கேளுங்க. இரண்டாவது, இந்த நூறு செய்திகள் கேட்கும் கேட்டு முடிக்கும் வரைக்கும் தயவு செய்து வேற செய்தியை கேட்காதீங்க. நீங்க ஒரு மாசத்துல கேட்டாலும் சரி, மூன்று மாதங்களிலே நூறு செய்தி கேட்டாலும் சரி, இந்த நூறு செய்திகளை கேட்கும் வரைக்கும் தயவு செய்து வேற செய்தியை கேட்காதீங்க. இது நான் சொல்லுவதை நீங்கள் கீழ்ப்படிவீர்கள் என்றால் நான் இதுல பொறுப்பா இருக்கிறேன். எது? என் தேவனை அறிகிற அறிவிலே வளருவதற்கு பொறுப்பாக இருக்கிறவர்களுக்கு நான் சொன்ன இரண்டாவது ஆலோசனை. மூன்றாவது ஆலோசனை பாருங்களேன். நான் உங்களுக்கு ஒரு புக்கு அற அறிமுகப்படுத்துறேன் பாருங்க. தேவனின் மிக சிறந்ததில் வாழுவது. அப்புறம் நாவுல, உங்க நாவுல இருக்கிற அதிகாரத்தை குறித்து அறிகிற அறிவிலே நீங்கள் வளர வேண்டும். அதன் பிறகு யுத்தம் முடிந்து விட்டது, த வார் is over. அதன் பிறகு லகுவான மாற்றம், எஃபர்ட்லெஸ் சேஞ்ச், விசுவாசியின் அதிகாரம். இப்படி ஒரு பதினைந்து புஸ்தகங்களை நான் உங்களுக்காக செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். எனக்கு இதுல அஞ்சு பைசா ப்ரா ப்ராஃபிட் கிடையாதுங்க. நான் எழுதின புஸ்தகங்களும் அல்ல, என்னையும் என்னுடைய பிள்ளைகளையும் வாழ வைத்த புஸ்தகம்ப்பா. சரிங்களா? நீங்கள் அவரை அறிகிற அறிவிலே பொறுப்பாக இருப்பீர்கள் என்றால் மூன்று புஸ்தகங்களை வாங்குங்க. வாசிக்க அந்த வாசிக்கிற ஹேபிட் உள்ளவங்க ஒரு வாரத்துக்கு ஒரு புக்கை முடியுங்க. மற்றவர்கள் மாதத்திற்கு ஒரு புக்கை வாசிங்க. நீங்கள் அவரை அறிகிற அறிவில பெருகி கொண்டே இருப்பீர்கள். ரைட்? இவைகளை எல்லாம் நான் செய்கிறதுனால என்ன நடக்கு தெரியுமா? ஒரு வியாதிக்காரரையும் விடுறதில்லை. ஒரு மாதம் வலி, கால் தரையில ஊன முடியாது. நான் அவங்களுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன்னு சொல்லட்டுமா? பாருங்கள், இரண்டு கால்களையும் தரையில ஊன முடியாது. லேடி சிஸ்டர் லெக்சரர் என்னை அழைத்தார்கள். அங்கிள், நான் ஒரு மாதம் கஷ்டப்படுறேன் அங்கிள். என்னம்மா பிரச்சனை? ரெண்டு காலும் த கா தரையில ஊன முடியாது, பாதமும் வலிக்கிறதுன்னாங்க. ஒரு அந்த ரெண்டு காலையும் சேர்த்து வச்சு கை வைமான்னு வச்சாங்க. பிரேக் பரப்போ சாத்தானே, ஒரு செம்பு தண்ணி எடுமா, அதை பிளஸ் பண்றேன். இயேசு கிறிஸ்துவை உயிரோடு எழுப்புற அதே வல்லமை இந்த தண்ணீருக்குள்ள இறங்குவதாக என்று நான் கட்டளையிட்டுட்டு, நீ ரெண்டு ஒரு மூ ரெண்டு நாள் குடியுமா, கொஞ்சம் கொஞ்சம் குடிங்க. அப்புறம் என்ன செய்யணும், உங்கள் ரெஸ்ட் ரூமில் பாத்ரூமில் போய் தண்ணியை கொஞ்சம் ஒரு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தரையில் ஊற்றிட்டு ரெண்டு காலையை அதில் மிதிமான்னு சொன்னேன். அடுத்த நாள் அழைக்கிறாங்க, thank God uncle, நீங்கள் எங்கள் என்னோடு இருக்கிறதுக்காக நன்றி. என்னம்மா சொல்லுமா, ஒரு மாதம் நான் பட்ட கஷ்டம் எதுவுமே இன்றைக்கு இல்லை. ஏன் தெரியுமா? பொறுப்பா இருந்தேன். How to perform miracle, அவரை அறிகிற அறிவை நான் வளர்ப்பதற்கு பொறுப்பாக இருந்தேன். அருமையானவர்களே, தேவன் நீங்கள் சுகமாய் இருக்கிறதை விரும்புகிறார். God wants you well. என்ன ஒரு பரிதாபமான நிலைமை பாருங்களேன். ஒரு கூட்டத்தில் பேசும் பொழுது இந்த புக்கை நான் அறிமுகப்படுத்துகிறேன். ஏம்மா, நீங்க இருக்கிற அருமையான சகோதரர்களே சகோதரிகளே, தேவன் நீங்கள் சுகமாய் இருக்கிறதை விரும்புகிறார் என்று சொன்னாலே நல்ல விசுவாசிகளால் அதை ஏற்றுக்கொள்ள முடியல. உடனே கேள்வி வருது, அப்ப ஏன் அந்த பாஸ்டர் அந்த வியாதியில மரிச்சாரு? ஏன் எனக்கு சுகர் சுகர் வியாதி? ஏன் எங்க சபையில பாதி பேருக்கு வியாதி? சத்தியத்தை அறிய பொறுப்பா இல்லை. நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க. இன்னைக்கு இந்த செய்தியை கேட்கறதுல இருந்து எழுதி இருக்கிறபடி, தேவன் உங்களுக்கு சொல்லி இருக்கிறபடி நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நீங்க வாழ போகிறீங்க. உங்க வாழ்க்கையில பிரதானமாக செய்ய வேண்டியது ஒரு ரெண்டுங்க. ஒன்று, அவர் மேல அன்பா இருக்கணுங்க, அதற்காகவே உயிர் வாழணுங்க. எதற்காக? அவர் மேல அன்பு செலுத்துவதற்காகவே நாம உயிர் வாழணும், நம்பர் ஒன். அதற்கு இணையான இன்னொரு என்ன தெரியுமா? அவரை அறிகிற அறிவில நாம் பெருகி கொண்டே இருக்க வேண்டும்.
இந்த ரெண்டுக்கும் நீங்க ஒப்பு கொடுங்கங்க. உங்க வாழ்க்கையில நன்மையும் கிருபையும் உங்களை சூழ்ந்து கொள்ளாமல் இருக்கவே முடியாது. அவைகள் உங்களை தேடி வரும். இப்பொழுது நீங்க நன்மையும் கிருபையும் தேடி போறீங்க. எப்படி சம்பாதிக்கலான்னு ஓடி ஓடி பார்க்குறீங்க. இந்த வேலையை செய்யலாமா, அந்த தேசத்துக்கு போலாமா? லகுவான வழியை சொல்லித்தரேன். அழகா சொன்னார் பாருங்க ஆண்டவர், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என்னுடைய வழிகள் லகுவாகவும் என்னுடைய சுமைகள் மெதுவாகவும். ஆங்கிலத்தில் அழகா இருக்கு, my ways are pleasant and enjoyable. அப்படி ஒரு வாழ்க்கை நானும் என்னுடைய பிள்ளைகளும் வாழ்ந்துட்டு இருக்கோங்க. ரைட்? அதற்காக தான் நான் தேவனே உங்களுக்கு அப்படிப்பட்ட அவரை அறிகிற அறிவிலே நீங்கள் வளர வேண்டும் என்று நான் இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு என்னுடைய செய்தி இருக்கின்றன, புஸ்தகங்கள் இருக்கின்றன. ரைட்? நீங்க நல்லா டெய்லி வேதத்தை தியானிக்க விரும்புகிறீர்களா? ஒவ்வொரு நாளும் இயேசுவோடு முன்னூற்றி அறுபத்தஞ்சு மெடிடேஷன் இருக்குங்க. எப்பொழுதும் புத்துணர்வோடு இருக்க விரும்புகிறீர்களா? உங்கள் உணர்வுகளை மெருகேற்றுங்கள். எஸ்கேப் ஆகவே முடியாதுங்க. எதிலிருந்து? ஆசீர்வாதத்திலிருந்து தப்பிக்கவே முடியாதுங்க. சந்தோஷத்திலிருந்து தப்பிக்கவே முடியாது. குதூகலமான வாழ்க்கையிலிருந்து உங்களால தப்பு வைக்கவே முடியாது. ஏனென்றால் உங்களை தேவன் உயர்த்தும்படியாக இந்த செய்தியை கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறார். ரைட்? ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதம் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இயேசு செய்தவைகளை விட பெரிய அற்புதங்களை நீங்கள் செய்வீர்கள் என்று சொல்லுகிறேன். ஏன் தெரியுமா? அவரை அறிகிற அறிவிலே நான் வளருவதற்கு ரொம்ப பொறுப்பா இருக்கேங்க. அந்த அறிவு மட்டும் வந்துட்டுனா வாழ்க்கை லகுவாக இன்பமயமாக மாறிவிடுகிறது. நீங்களும் வாழுவீர்கள். தேவனால் உங்களை கொண்டு வையகத்தையும் வாழ வைக்க முடியும். எவ்ரி திங் பேஸ்ட் ஆன் என்னதுங்க? நாலேஜ்ங்க. அதைத்தான் இயேசு சொன்னார். என்ன சொன்னாரு? சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ரைட்? வேதம் என்ன, அத சாரி மதம் என்ன சொல்லித்தருது தெரியுமா? அவரை அறிகிற அறிவுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை முழங்காலுக்கு கொடுக்க வச்சுட்டாங்க. ஏன்னா பிசாசுக்கு அவ்வளவு பேரும் கீழ்ப்படிவாங்கல்ல. அவனுடைய வேலை என்ன? எப்பொழுதுமே ஒரு சப்ஸ்டிடியூட் பண்றதுதான். லட்சக்கணக்கான பழம் தருகிற மரம் இருக்குங்க. அவன் மரண மரத்தின் கனியை தான் ஒரே ஒரு மரணம், எதை எந்த ஒரே ஒரு மரத்தை மரத்தை விலைக்கு வைத்திருந்தாரோ அதைத்தான் கொண்டு காட்டுகிறான். நம்முடைய முதல் பெற்றோரும் ஏமாந்து போனார்கள். ரைட்?
அவரை அறிகிற அறிவுக்கு நீங்கள் முதலிடம் கொடுக்க வேண்டும் என்றால், நீங்க எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் முழங்காலுக்கு கொடுக்கிற அந்த முக்கியத்துவத்தை அவரை அறிகிற அறிவுக்கு கொடுங்க. எத்தனை பேர் புரியுதுங்க? பாருங்க, நம்ம எல்லாரும் அறிந்திருக்கிறபடி ஆட்டிடையன், the shepherd boy was successful. தாவீது சக்சஸ்ஃபுல். ஏன் தெரியுமா? அவனுக்கு ஒரு நாலேஜ் இருந்தது, அவரை பற்றி நல்லா அறிஞ்சிருந்தாங்க. அதை நான் உங்களுக்கு வாசிக்கவா? அவன் சிங்காசனத்திற்கு செல்லுவதற்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன தெரியுமா? அந்த கோலியாத்தை தூக்குறான் பாருங்க. அதுல எவ் எதனால அவன் அந்த வெற்றி அடைந்தான் என்றால் அவனுக்கு சில நாலேஜ் இருந்தது. நீங்களும் அந்த நாலேஜுக்குள்ள வர்றதுக்கு பொறுப்பா இருங்க. அவனுடைய அவனுடைய ஸ்டேட்மெண்ட்ல இருந்து நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அங்கே ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறு மற்றும் நாற்பத்தி ஏழாவது வசனங்கள் பாருங்கள். அவனுக்கு ஒரு அரடஜன் நாலேஜ் இருந்துங்க, எல்லாமே எக்ஸாம்பிளரி. அங்கே ஒன்று சாமுவேல் பதினேழு நாற்பத்தாறு அந்த யுத்த களத்துல நிற்கிறான் பாருங்களேன். சத்துருக்கள் சேனை, பெரிய சேனை இருக்கு. இஸ்ரவேலின் சேனை இந்த பக்கம் பயந்து போய் இருக்கு. அந்த நாலேஜ் உள்ள வாரான். ரைட், என்ன சொல்றான் பாருங்க. ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்துல, இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். You are so assured. நாளைக்கு இல்லப்பா, ஒரு நாலு மணி நேரம் அல்லது ஒரு நாலு நாள் மட்டும் நான் உபவாசம் பண்ணிட்டு வந்துடுறேன். இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். ரெண்டாவது அவனுடைய நாலேஜ் பாருங்க, நான் உன்னை கொன்று போடுவேன். மூன்றாவது, உன் தலையை உன்னை விட்டு வாங்கிருவேன். நாலாவது, உன்னுடைய சேனை இருக்கு பாரு, பெலிஸ்தருடைய பாளையத்தின் பிணங்களை இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன். என்னால இதை சகிக்கவே முடியலங்க. இந்த வார்த்தை எனக்குள்ள அக்கினியா இருக்கு. ஒரு ஆட்டு இடையன், நியாய பிரமாணத்துக்கு கீழே வாழுகிறவன், ஒரு ஒழுங்கீனமானவன், ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போகாதவன், முழு வேதத்தையும் அறியாதவன், அவன் கையில முழு வேதமும் இல்லை, அவன் இந்த போடு போடுறாங்க. இன்னும் கவனிங்க, அவன் என்ன சொல்றான் பாருங்க. அவன் என்ன சொல்றான் பாருங்க. எப்பா, யார் சேனை எல்லாம் வந்து உங்களை போட்டு ஆகாயத்து பறவைகளுக்காக உங்களை வேக வைக்காது, நான் வர்றேங்கிறான். இன்னொரு நாலேஜ் பாருங்களேன். இதனால் இஸ்ரவேலில் தேவன் ஒருவர் உண்டு என்று பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்ளுவார்கள்.
நான் இன்னைக்கு உன் தலையை தூக்க போறேன், உங்க போர் வீரர்களெல்லாம் சட்னியாக்க போறேன். நடப்பது என்ன? இது பைபிள்ல எழுதப்படும், உலகத்தில் உள்ள அத்தனை பேர் அறிந்து கொள்ள போகிறார்கள். ரைட், ஹல்லேலூயா. ஓ, இன்னும் அடுத்து பாருங்க, ஆறாவது அவனுக்கு ஒரு நாலேஜ் இருக்கு. கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல. ஏழாவது பாருங்க, அவனுக்கு உள்ள நாலேஜ், இந்த பிரச்சனை எனக்குள்ளது இல்லப்பா, இந்த யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்க கையில ஒப்பு. அப்பா, இந்த ஏழு அறிவு அவனுக்கு எப்படி வந்தது தெரியுமா? அங்கே நான் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்துல நான் வாசிக்கிறேன். கடைசியில ஒன்று சாமுவேல் பதினேழு நாற்பத்தி ஐந்து கடைசியில, கர்த்தரின் நாமத்தினாலே உன்னிடத்திலே வருகிறேன். அந்த நாமத்தில் உள்ள அந்த சூப்பர் நேச்சுரல் பவரை குறித்த அறிவு இருந்ததுங்க. நான் ஒருத்தர் என்ன சொல்றேன்னா, அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தில் இருக்கிற அந்த இயற்கை இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையை குறித்து அந்த அறிவை நீங்கள் அறிந்து கொள்ள ஒரு பொறுப்பா இருங்கிறேன். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. You have already got it. ஏன்? அந்த தேவன் இயேசுவையே உனக்கு தேவ பலனாக்கி விட்டார். இது ஒரு நாலேஜ் பாருங்களேன். எது? ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி நாலின் படி தேவன் தன்னுடைய அனந்த ஞானத்தின்படி தேவன் இயேசுவையே எனக்கு ஸ்ட்ரென்த் ஆக்கிட்டாருப்பா. <laughs> You are not going to receive the divine strength. God made Jesus your divine strength. நீங்கள் ஏற்கனவே பெற்றுக்கொண்டிட்டீர்கள். You have already got the divine strength. நீங்கள் அப் நீங்கள் ஏற்கனவே அதை பெற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். இப்படி நீங்கள் சத்தியத்தை அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் கோலியாத்தை கண்டாலும் பயப்பட மாட்டீங்க, அவனை சட்னி ஆக்கிருவீங்க. வேற யாரு? கொரோனாவை கண்டாலும் பயப்பட மாட்டீங்க, கேன்சரை கண்டாலும் பயப்பட மாட்டீங்க. ஒருத்தன் வந்து உங்களுக்கு ஃபோன் பண்றான், பிரதர் எனக்கு ஜெபம் பண்ணுங்க. என்ன சிஸ்டர் சொல்லுங்க. ஆ எனக்கு கடன் இருக்கு. எத்தனை கோடி கடன் இருக்கு? பத்து கோடி. பயப்படவே மாட்டீங்க. ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லி முடிக்கிறேன் பாருங்க. எனக்கு மிகவும் பிரியமான தேவர்களே, பத்தாயிரம் ரூபாய் கடனை அடைக்கிறதுக்கு எவ்வளவோ விசுவாசமும் எவ்வளவோ பவர் வேணுமோ, பத்து கோடி ரூபா கடனை அடைப்பதற்கும் அதே அளவு விசுவாசம், கடுகளவு விசுவாசம் போதும், அதே அளவு ஸ்ட்ரென்த்து போதும். நீங்க பேசுனா போதுங்க. <laughs> பேசி பேசி பெரியவர்கள் ஆகலாம். ஆமா, பென்னிஹின் ஏரோப்ளேன் வாங்கியிருக்காருங்க. கஷ்டப்பட்டா உழைக்கிறாரு, பேசிட்டே போறாரு, அற்புதம் நடந்துட்டே இருக்கு. அவங்க அவங்க ஆஸ்தி எழுதி கொடுத்துட்டே போயிடுறாங்க.
யாருக்கு அப்படி வந்தது? நம்முடைய நாதனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அல்லவா? நாவில உள்ள அதிகாரத்தை அறிந்து கொள்ள ஒரு பொறுப்பு எடுங்களேன். இந்த புக்கை நான் ஒரு முப்பது நேரம் வாசிட்டேங்க, அற்புதம் நடக்காத நாளே இல்லைங்க. ரைட்? அப்படி என்றால் என்ன பொருள்? தொலைபேசியில எனக்கு தினந்தோறும் ஒரு பத்து அற்புதத்தை தேவன் என் மூலமா செய்கிறாருங்க. அப்ப நான் அந்த கலையையும் அந்த ரகசியத்தையும் உங்களுக்கு கற்றுத் தருகிறேன். ஏன்? நான் ஒருவனாலே சுவிசேஷத்தை இந்த உலகம் எங்கும் கொண்டு செல்ல முடியாது. ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் நீங்கள் என்னவாக இருக்கிறீர்கள் என்கிற நாலேஜை உங்களுக்கு தந்தா போதுங்க, நீங்க உலகத்தை உலுக்கிருவீங்க. ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், you are not going to be a world shaker, you are a world shaker. Every child of God is a world shaker. அப்ப நீங்க என்ன செய்யணும்? இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுங்க. கர்த்தரை அறிகிற அறிவுல நான் வளர்றதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். பவுல் அதைத்தான் சொல்றாருங்க பிலிப்பியர்ல. என்ன சொல்றான்? அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக. ஐயா, அந்த அறிவு தான் மேன்மையை கொண்டு வரையா. அந்த அறிவு தான் தாவீதை சிங்காசனத்துக்கு அழைத்து சென்றது. எந்த அறிவுல? கர்த்தருடைய நாமத்தில் உள்ள அந்த வல்லமையோடு நான் வருகிறேன், இன்றைக்கு உன் தலையெடுப்பேன். ரைட்? அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுப்பீங்களா? இதைத்தான் எங்க ஆரம்பிச்சோம் நம்ம? யோசுவாவிட்ட சொல்றாரு. யோசுவா அப்கோர்ஸ் இதெல்லாம் வணங்கா கழுத்து உள்ளவர்கள் தான். இருபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க. மோசே மடிந்து போனா உனக்கு ஒரே ஒரு வேலை, மற்றெல்லாம் என் வேலை. என்ன செய்யணும்? பலம் கொண்டு திடமனதா இருப்பதை கட்டளையாக கொடு. நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலம் கொண்டு திடமனதா இரு. அப்போ இந்த கட்டளை உங்களுக்கு நேராக வருகிறது. நான் சொன்ன மூன்று ஆலோசனைகளையும் நான் திருப்பி சொல்லுகிறேன். எங்களுடைய செய்திகளை ஒரு ஒரு மாதத்திற்கு நூறு செய்திகளை கேளுங்க. இந்த ஒரு நூறு செய்தியை கேட்க வரைக்கும் வேற செய்திகளை கேட்காதீர்கள். அதோடு கூட இந்த புஸ்தகங்களை வாசியுங்கள். நீங்களும் வாழுவீர்கள், வையகத்தையும் வாழ வைப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.